ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நான் எந்திக்கிற கொஞ்சம் லேட் ஆச்சு. அதனால் என் ஹஸ்பண்ட் எழுந்துச்சு அவங்களே அடுப்பில் சாம்பல்லாம் எடுத்துகிட்டு தீயெல்லாம் அவங்களே பற்ற வச்சுருக்காங்க. ட்ரைபாட் எடுத்துகிட்டு போய் வச்சு கிச்சனில் வச்சு நான் எப்படி ஷூட் பண்ணுவேனோ அதே மாதிரி ஷூட் பண்ணியிருக்காங்க. சோறும் பொங்கிட்டாங்க, அரிசி கழுவி போட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. அப்புறம் நான் எந்திரிச்சு வந்த உடனே தான் இடியாப்பம் பொழிஞ்சதை வந்து வீடியோ எடுத்தேன். ஸோ அவங்களே பாத்திரம்லாம் விளக்கியிருக்காங்க. கிச்சன் வேலையெல்லாம் ஆல்மோஸ்ட் அவரே முடிச்சிட்டாரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே அப்படி தாங்க, ஒருத்தருக்கு முடியலை அப்படின்னா ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் மிஷினில் துணியெல்லாம் துவைச்சி ஆல்ரெடி நேற்றுக்கே துவைச்சிட்டாங்க அத்தை. ட்ரையர் மட்டும் போடுமா அப்படின்னாங்க. ஸோ ட்ரையர் போட்டேன். ஹஸ்பண்ட் குளிருது அப்படின்னு கொஞ்சம் நேரம் அடுப்புக்கிட்ட உட்காந்துருந்தாங்க. நான் சின்னதாக ஒரு கோலம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு பத்தி பொருத்த மறந்துட்டாங்க. அதனால் பத்தி பொருத்தி வச்சுட்டு ட்ரையரில் போட்ட துணியெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் இந்த பால்ஸு, இந்த சிலிக்கான் பால்ஸ் பற்றி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இது நம்ம மிஷினில் யூஸ் பண்ணுறதுனால துணி வந்து சிக்காது, அதாவது ஒன்றோட ஒன்று டைட்டாக இருக்காது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து இடியாப்பத்துக்கு தேங்காய் துருவிட்டாங்க. இன்றைக்கி காலையில் ஸ்பெஷல் அப்படின்னா இடியாப்பம். அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து பீன்ஸ் பொரித்து தக்காளி சாதம் கிண்டினேன். துவைச்சி எடுத்த துணி எல்லாமே வெளியில் நல்ல வெயில் இருந்துச்சு. அதனால் காலையிலே காய போடுறதுக்காக எடுத்து வெளியே காய போட்டு மார்னிங்கில் எங்கள் லைன்ஸ் இப்படி தாங்க இருக்கும், ரொம்ப காமாக இருக்கும். அப்புறம் ஹஸ்பண்ட் டியூட்டி கிளம்பி போயிட்டாங்க. பீன்ஸ் காயை ஆல்ரெடி வேக வச்சுருந்தேன். அது வெந்துட்டு பீன்ஸ் காயை பொரித்து அதுக்கப்புறமா தக்காளி சாதம் கிண்டிடுவோம் அப்படின்ட்டு தக்காளி மட்டும், ஏன்னா காய்கறி இல்லை இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி தான் காய்கறி வந்து வாங்குவோம். அதனால தக்காளி வதக்கி தக்காளி சோறு வச்சு பீன்ஸு வச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை தான் மேக் பண்ணுறேன். ஸோ ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் நம்ம வீடியோஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. அக்கா நல்லா இருக்குது, மார்னிங்கில் உங்கள் குக்கிங்கை பார்த்து தான் நாங்கள் எந்திரிக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே thanks. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.